தினம் ஒரு வேதவினாவிடை பகுதி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வேதபகுதி லூக்கா அதிகாரம் பதிமூன்று. இயேசு குணமாக்குவதற்கு முன்பு அந்த பெண் எத்தனை வருஷங்களாக நிமிரக்கூடாத கூனியாயிருந்தாள்? ஒன்று ஐந்து ஆண்டுகள், இரண்டு பன்னிரண்டு ஆண்டுகள், மூன்று பதினெட்டு ஆண்டுகள், நான்கு இருபத்தொன்று ஆண்டுகள். பதில் அளிப்பதற்கான பதினைந்து வினாடி இப்போது தொடங்குகிறது. விடையை கீழே பதிலிடவும். நாளை வேதவினாவிடை பகுதி லூக்கா அதிகாரம் பதினான்கு.
Have a blessed day. Please subscribe for daily quiz.